Lord of Lords. We never would ever belong to the world, flesh and the devil. Amen. சொல்லி சொல்லி விடுவிக்கணும். நீதியின் பசிதாகம் போய் எத்தனை நாள் ஆச்சு? செக் பண்றோம். ஆண்டவரே, இது நல்லதில்லை, இந்த சிம்டமே நல்லதில்லை. சரீரத்துல நல்ல சாப்பாடு சாப்பிடுறேன், கொஞ்சம் இளைச்சா கூட ஃபீல் ஆகுது, கொஞ்சம் குண்டானாலும் ஃபீல் ஆகுது. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். எனக்கு ஃபீல் ஆகாம வாழ்ந்துட்டேனேப்பா, நான் மனம் திரும்புகிறேன்னு சொன்னாலே போதும். ஹல்லேலூயா. You know, the greatest powerful prayer that will change your realm is all about repentance. நான் கண்டுபிடிச்ச சத்தியம் உங்களுக்கு சொல்றேன். என் ராஜ்யம் ஆண்டவர் சொன்ன பயங்கரமான அதான், it's like an explosion now in the heavenlies. தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுது. என்ன அர்த்தம் தெரியுமா? வீட்டுக்கு சாப்பாடு இல்லாட்டி, பணத்துல வசதி இல்லாட்டி, ஓட்டுகிற வாகனம் இல்லாட்டி பரவாயில்ல, தேவனுடைய ராஜ்யமும் நீதி உங்க வாழ்க்கையின் ஜெபமா இருக்கணும். See, that's why we repent. நான் கேட்கிறேன், உங்க வீட்டுல சாப்பாடு இல்லைன்னு இயேசு கிட்ட சாப்பாடு கேட்டா மனம் திரும்புதல் தேவையில்லைம்மா? Are you all here to listen to the truth? எனக்கு Dress நல்லா வேணும்னு ஜெபிக்கிறதுக்கு மனம் திரும்புதல் அவசியம் இல்லை. வீடு இல்ல ரொம்ப வருஷமா, வீடு கொடுக்கணும் ஏசப்பா, மனம் திரும்ப வேண்டாம். நீங்களா கேட்டா போதும். உலகத்தார் அதை தானே கேட்கறாங்க, அஞ்ஞானிகள் அதை தானே தேடுறாங்க. நீங்க ஞானினா என்ன வித்தியாசம்? உங்க லைஃப்ல தேவ ராஜ்யத்துக்குரிய விஷயம் இல்லனா அதற்காக மனம் திரும்பி மனம் வருந்தி, ஆண்டவரே நான் மனம் திரும்பி உங்க ராஜ்யத்தையும் நீதியும் தேடும்படி என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என் பாவ வாழ்க்கையை வெறுக்கிறேன் ராஜா, இந்த மோகம் எனக்கு வேண்டாம், இந்த இச்சையின் காரியங்கள் எனக்கு வேண்டாம், இந்த பொய்யும் களவும் எனக்கு வேண்டாம், இந்த ஆண்டவரே மார்க்க பேதங்களை நான் இடம் கொடுத்தது இனி வேண்டாம் அப்படின்னு ஜெபிக்கிற ஆள் தான் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுகிறார்கள் என்பதுதான் சத்தியம். கரங்களை தட்டி வா. Your spiritual authority is connected to your repentance. மனம் திரும்பாத ஆள்கிட்ட பிசாசு உட்கார்ந்து இருக்கிறான். எப்படிப்பா மனம் திரும்புது? எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆண்டவர் பேசும்போது சிம்பிள் லாஜிக். எரேமியா நாள படிக்கிறேன், அடாடா இதுதான் மீனிங் ஃபார் ரிப்பென்டன்ஸ். நீ திரும்புகிறதற்கு மனதாய் இருந்தால் திரும்பு. திருப்பி போடுங்க, அதான் மனம் திரும்பு. ஐயோ கரங்களை இந்த மாதிரி ஒரு ஆளா வாய். எஸ், ஏய் உன்னை திரும்பு திரும்பு திரும்ப நான் என்ன திருப்புலியா?
உங்களுக்கே திரும்ப மனசுல திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருந்தா நான் திரும்பிடுவேன். அப்புறம் எல்லாரும் கதையும் அப்படிதான். ஆண்ட தெளிவா சொல்றத பார், நீ திரும்புறதுக்கு மனதா இருந்தா திரும்பு, அப்ப நீ அலைய மாட்டேன்ட்டார். இதுதான் சூப்பர் வேர்டு. நம்ம பைபிள்ல எப்படியோ படைப்போம், எனக்குலாம் பச்சை பச்சையா இருக்கும். நீ அப்பொழுது அலைந்து திரிவதில்லைன்னா டீசெண்டா இருக்கு. நம்ம பேசினா அப்பதான் நீ அலைய மாட்ட. நீ அலையாம உட்காரணும்னா முதல்ல மனம் திரும்பு. டீசெண்டா ஆண்டவர் அழகா எழுதுறாரு பாருங்க. நீ திரும்புவதற்கு மனதா இருந்தா என்ன அழகா சொன்னாருப்பா, அப்பதான் என் மனம் திரும்புறது. மனம் திரும்புறதுனால என்ன அர்த்தம் தெரியுமா? மனதா திரும்புறது, மனசா சொல்லணும். ஐயோ, நான் எத்தனை பேருடைய சாட்சியை நாங்களாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ரொம்ப மொட்டா குடியர் அவரு. அவங்க ஒய்ஃபும் நல்லா ஜெபிப்பாங்கப்பா. அந்த அம்மா விறகு கட்டையில பயங்கரமா உதவாங்கணும். அதுவும் அந்த மனுஷன் ரட்சிக்கப்பட்டவர் சொல்லணும், பயங்கரமான ஸ்ட்ராங் பாடி பாஸ்டம்மா இந்த அம்மா. நான் பச்சை விறகு கட்டையில அடிப்பேன், என்ன ஸ்ட்ராங்ன்றீங்கன்னு. ஊழியக்காரரா இருந்த மாதிரி தவிர அது வேற ஸ்டோரி இல்ல. இருபத்தேழு வருஷம் மொட்டா குடியுடைய ஒரே மனைவி. என்னமா ஜெபம் பண்ணிருக்குமா அந்த அம்மா பாவம், அழுது அழுது ஜெபம் பண்ணி. இந்த மனுஷன் சொல்றாரு ரட்சிக்கப்பட்டதுக்கு பிறகு, நான் அந்த குடியை நான் ரொம்ப விரும்பி தான் போய் உட்காருவேன், ஆனா பார்த்த உடனே வெறுப்பு வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு வெறுப்பு ஒரு நாள் வந்ததுன்றார். குடிக்க நான் விரும்பி எடுத்த குடிதான், ஆனா அதை என் கையில எடுத்தப்ப எனக்கு வந்த ஒரு வெறுப்பு பாருங்க, அன்னையோட நான் குடிக்கிறத விட்டேன்னு சொன்ன சாட்சிகள் எத்தனை பேரு, எத்தனை பேருங்க. கமான்னா நான் என்னைக்குமே சொல்லி, takes a revelation even to repent. என் வீட்டுல என் புருஷன் நல்லா ஆக்கணும், புருஷன் நல்லா ஆக்கணும், நல்லா இருந்தா என்ன பண்ண போறீங்க? நான் என்னைக்குமே கிழித்தறிகிற ஜெபங்களை சொல்லி தர்றதான். உங்க சுயத்தை கிழித்தறிங்க, உங்க சுய திட்டங்கள் கிழியட்டும். அட ஃபேமிலியில பிரச்சனை பிசாசால வந்திருக்குன்னா நாங்க ஃபேமிலியை நல்லா இருக்கணும் ஜெபம் பண்ணுங்கன்னா என்ன ஜெபமா அது? ஈவன் ஐயாக்களும் சேர்த்துதான். ஏன்னா இன்னைக்கு சப்ஜெக்ட் ஏவாளை பற்றி. என்ன பொது ஜெபம்லாம் பண்றீங்க? எங்க ஃபேமிலி பீஸ்ஃபுல்லா இருக்கணும் ஜெபம் பண்ணுங்க. ஏன் பீஸ் பீஸ் ஆயிருக்குப்பா. என்ன பீஸ்ஃபுல்லா ஜெபம் பண்றது? முதல்ல பீஸ் எல்லாம் மாத்துனீங்க. உலகத்துல வந்த பீஸ், பிசாசு கொடுத்த பீஸ் எல்லாம் பீஸ் பீஸா வந்து உட்கார்ந்துருக்கு வீட்டுல. பீஸ்ஃபுல்லா இருக்க ஜெபம் பண்ணுங்கன்னா எப்படி வரும்? முதல்ல அந்த பீஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி தனித்தனியா வெட்டி டிஸ்மேண்டில் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணி கொளுத்த வேண்டியதை கொளுத்தி துப்ப வேண்டியதை துப்பி பாருங்க. இப்ப அதை சொல்லும் போது சில பிள்ளைகளுடைய அழகெல்லாம் என்னை மயக்குகிறது. அது என்ன சொன்னா அப்படியே இருக்கும். பிசாசு உன் பக்கத்துல அப்படியே ஒண்ணு அப்படியே இருக்கும். ஏன் திடீர்னு என் பொண்ணு இப்படி மாட்டா? ஆ, சர்ச்சில் வாய் திறக்காத பொண்ணுமா வெளியில போய் வாய் திறந்துச்சு. புரியுதோ? என் பொண்ணு பேசவே பேச மாட்டா. பேசுமா, பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டான், பேசக்கூடாத இடத்துல பேசுவா. அதுதான் ப்ராப்ளம். ஒரு அம்மா ஒரு பொண்ணை பத்தி சொன்னாங்க, தாங்கவே முடியாது இந்த பெண்களுடைய டிஸ்கிரிப்ஷன். அப்பொழுது ஸ்ரீயானவள், இந்த அப்பொழுது ஸ்ரீயானவளை விடக்கூடாது. குண்டு குண்டுன்னு இருக்குது. என்கிட்ட வந்து உண்மையா சொல்றாங்க, நொந்து சொல்றாங்க, கண்ணீர் தான் விழல. ஃபர்ஸ்ட் என் பொண்ணு எதையுமே சாப்பிடுறது இல்லை. ஃபர்ஸ்ட் சாப்பிடாத பொண்ணா எப்படி இருக்கு, நீ சாப்பிட்டா எப்படி இருப்ப? நான் உண்மையாவே கேட்டேன், ஏமா உனக்கு ஒரு அளவு வேணாம்? இப்படி ஒரு பிள்ளைய என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டு அவ சாப்பிடுறதே இல்லைன்னா நான் ஒரே வார்த்தையை சொல்லிட்டேன், உன் பொண்ணு சாப்பிடுறதே இல்லை. எதை தெரியுமா? சரியானதை, தேவையில்லாததெல்லாம் நிறைய சாப்பிடுவா. என்னன்னு கேட்டா நிறைய ஐஸ்கிரீமு, பட்டரு, சீஸு, பொய். அது கூட தெரியல, வெள்ளை அடிக்கிறது. நாங்க என்ன அடுத்தவங்களுக்கு குழி வெட்டவா பேசணும்? ஏதோ நாங்க கொஞ்சம் கலர் போட்டு பேசணும், அதுவும் பொய் தாங்க. உள்ளதை உள்ளபடி பேசுங்க, இல்லதை இல்லதென்று சொல்லுங்கள். மிஞ்சினது எதுவும் தீமையினால் உண்டாயிருக்கும். விரட்டணும் பிசாச. பிள்ளைங்களை எல்லாம் அப்படி பழக்காதீங்க, உள்ளதை உள்ளபடி பேசி பழக்குங்க. கர்த்தரங்க வருவா.